இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பு சம்மந்தமாக இப்போ மத்திய அரசு வந்து அனுமதி பெற்றுட்டோம் அப்படின்றாங்க. மாநில அரசு இல்லை எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்றாங்க. இப்போ அரசியல் கட்சிகளுக்குள்ளேயே ஒரு முரண்பாடு இருக்குது. நீங்கள் தான் அதை பண்ணீங்க, நாங்கள் தான் இதை பண்ணோம் அப்படின்ட்டு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
யார் வேணுமாலும் பண்ணட்டும், அவங்க வந்து நீங்கள் பண்ணீங்க, நாங்கள் பண்ணீங்க, நீங்கள் பண்ணலை, நாங்கள் பண்ணலைன்னா கூட அவங்க சொல்லட்டும். அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு மக்கள், நாங்கள் அடிப்படை இந்த நிலம்தான் எங்களுக்கு ஆதாரம். இங்கே இருக்கிற இயற்கை வளங்கள் தான் எங்களுடைய ஆதாரம். காலங்காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நிலத்தை நம்பி வாழக்கூடிய ஒரு சாதாரண எளிய குடி மக்கள் தான் இந்த நம்ம மக்கள். என்னை போன்ற நானா உழவுக்குடி மக்களை, விவசாயம் சேர்ந்தவங்க. அப்போ விவசாயமும் இங்கே இருக்கிற உயிர்களும் தான் எங்களுக்கு முக்கியம். நீங்கள் அதிகாரத்தில் வாங்க, வராமல் போங்க, நீங்கள் செய்யுங்க, செய்யாமல் போங்க, ஆனால் எங்களுக்கு வந்து நிலமும் இங்கே இருக்கிற வளங்களும் இங்கே இருக்கிற அரிய வகையான பண்பாட்டு அடையாளங்களும் காலங்காலமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற உயிர்களும் எங்களுக்கு முக்கியம். எனவே அதற்கு வந்து எந்த அளவுக்கு சிதைவு ஏற்பட்டாலோ, அதற்கு ஏதாவது அச்ச அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ ஒட்டுமொத்தமாக மக்கள் இப்போ வந்து விழிப்புணர்வோடு இருக்காங்க. மக்கள் வந்து தயாராக இருக்காங்க இதை எதிர்ப்பதற்கு, களத்தில் நிற்பதற்கு. எனவே மக்கள் நலமே இந்த நாட்டில் நலம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் அப்படிங்கிறத நம்முடைய பொதுமறை. எனவே அதுதான் வந்து இங்கே தெய்வமாக இருக்கப்படும். ஏன்னா அதிகாரம் ஒருபோதும் மக்களுக்கு வந்து பொருட்டல்ல, மக்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது. மேலே இருக்கிற ஆட்சியாளருக்கு அதிகாரம் எப்போதுமே கிடையாது. மக்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. இந்த நிலம் மக்களுடைய நிலம்.